விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அமெரிக்காவில் பணவீக்கம் உச்சத்தில் இருக்குது. இது தெரியாம நீங்க எல்லாரும் கமலா ஹாரிஸை பிரசிடென்ட் ஆகி விட்டுறாதீங்க, இது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. ரெண்டு பக்கமும் மாறி மாறி குற்றச்சாட்டிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அமெரிக்காவை அழிக்க வந்தவர், நான் வந்து அமெரிக்காவை காப்பாற்ற வந்தவர் அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸ் தளத்தில் இடம்பெற்ற இன்டர்வியூ இருக்குல்ல, ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் ஏலன் மஸ்க் எடுத்திருந்தார்ல, அந்த இன்டர்வியூல ஜோ பைடன் அமெரிக்க தேர்தலிலிருந்து வெளியேறியது வெளியேற்றப்பட்டது ஒரு சதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜோ பைடன் மீது எவ்வளவு அன்பு அவருக்கு வந்திருக்குது இல்ல. சரி, ஓகே, அவரை மிரட்டி பணிய வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம ரஷ்யா, சீனா, வடகொரியா உள்ளிட்ட நாடுகள் அதிகப்படியாக தற்போது எங்களுடைய அரசியல்ல விளையாடி கொண்டிருக்காங்களாம். அவங்களை சமாளிக்கிறதுக்கு நிச்சயமா ட்ரம்ப் போன்ற ஒரு ஆளுமை தான் சரியாக வரும். நீங்க நினைக்கிற மாதிரி கமலா ஹாரிஸாலாம் அது பண்ண முடியாது. நான் அதிபராக இருந்திருந்தால் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்திருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நான் ஜனாதிபதியாக இருந்த தருணத்துல மக்கள் வந்து பணத்தை மிச்சப்படுத்தியிருந்தார்கள். ஆனா இப்ப வந்து கடன் வாங்குகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆக இந்த நிலைமை தான் மீண்டும் நீடிக்கும் கமலா ஹாரிஸ் ஜனாதிபதியாக மாறுகின்ற பட்சத்தில். ஆக அமெரிக்காவை அழிக்க வேண்டுமா இல்லை காக்க வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் பேசியிருக்காரு. பார்க்கலாம் அமெரிக்க மக்கள் அமெரிக்காவை காக்க போறாங்களா அழிக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி. எலெக்ஷன் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி. குரங்கம்மை நோய் பரவல் ஏற்படக்கூடும் அப்படின்ற அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆப்பிரிக்காவினுடைய நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில தான் இந்த குரங்கம்மை காய்ச்சல் தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சுகாதார அவசர நிலையாக இது உருவாகி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த குரங்கம்மை காய்ச்சலால் உயிரிழந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இதனை தடுத்து நிறுத்த சர்வதேச உதவி வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி நடப்பு ஆண்டுல வந்து குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என்று பதிமூன்று நாடுகளில் குரங்கம்மை கண்டறியப்பட்டிருக்கிறது. இதுல வந்து காங்கோ நாட்டில் தொன்னூற்று ஆறு சதவீதம் அளவுக்கு பாதிப்புகளும் மரணங்களும் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டுல இதே காலகட்டத்தோடு ஒப்பிடும்போது கொங்கோவினுடைய பாதிப்புகள் நூற்று அறுபது சதவீதமும் மரணம் வந்து பத்தொன்பது சதவீதமும் உயர்ந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் ஐநூற்று இருபத்தி நான்கு பேர் பலியாகி இருக்காங்க. பதினான்காயிரத்துக்கு மேற்பட்டோருக்கு பாதிப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆப்பிரிக்க நாடுகளில் புது வடிவிலான வைரஸ் வந்து பரவி வருகிறது. கொங்கோவிலிருந்து புரூண்டி, கென்யா, ருவாண்டா மற்றும் உகாண்டா உள்ளிட்ட நாடுகளில் இந்த நோய் பரவி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆப்பிரிக்காவில் குறைந்த தடுப்பூசி டோஸ்களே கையிருப்பில் இருக்கிறதுனால இது வந்து தீவிரமாக பரவுகிறது. இதை பற்றி உலக சுகாதார அமைப்பினுடைய இயக்குநருடைய கவனத்துக்கு கொண்டு போறதுக்கு பிறகு அவர் வந்து சொல்லியிருக்கிற விஷயம், இது எல்லாருமே கவலைப்பட வேண்டிய விஷயம் தான். இந்த வைரஸ் வந்து ஆப்பிரிக்காவை கடந்து பரவக்கூடிய ஆற்றல் படைத்திருக்கிறது. ஆக உலக நாடுகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது சிறந்தது என்பது போல அவர் கருத்துரைத்திருக்கிறார். என்னப்பா இது, கோவிட் முடிஞ்சு இப்ப குரங்கு அம்மையா? நல்லா தான் இருக்கும் போங்க.